அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதர் இந்த உலகத்திலே மரணித்து அதே ஜனாசா நல்ல ஜனாசாவாக சுவர்க்கத்துக்குரிய ஜனாசாவாக இருக்குமாக இருந்தால் சுவர்க்கத்திலிருந்து வானவர்கள் வருவார்கள். அந்த வானவர்கள் சுவர்க்கத்திலான கபனாடையை கொண்டு வருவார்கள். கொண்டு வந்த அந்த உயிரை பார்த்து சொல்லுவார்கள், யா ரூஹ தய்யிபா, நல்ல தூய்மையான ஆத்மாவே, யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த சாந்தி அடைந்த ஆத்மாவே என்று அந்த உயிரை பார்த்து அந்த வானவர்கள் சொல்லுவார்கள். அந்த உயிருமோ அந்த மனிதனுடைய ஜனாசா அந்த உடம்பிலே இருந்து இலகுவான முறையில் அழகான முறையில் வெளியேறி வரும். அந்த உயிரை எடுத்துக்கொண்டு அந்த வானவர்கள் வானலோகம் செல்லுவார்கள். அந்த இடத்திலே அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்லுவான், நான் என்னுடைய அடியானுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறேன், இந்த உலகத்திலே அவனை படைத்து இந்த பூமியிலே நான் எழுப்புவதாக சொல்லியிருக்கிறேன், எனவே இந்த ஜனாசாவை மண்ணறையிலே வைத்து விடுங்கள் என்று சொல்லுவான் அல்லாஹ் தாலா. அந்த வானவர்களும் அந்த மனிதனுடைய ஜனாசா உயிரை கொண்டு வந்து மண்ணறையிலே வைத்து விடுவார்கள். அதே ஜனாசா கெட்டவனாக இருந்தால், இந்த உலகத்திலே பாவியாக இருந்தால், அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் வசனம் அவனுடைய வாழ்க்கையில் ஓரங்கட்டப்பட்டு நபிகளாருடைய சுன்னாக்கள் அவனுடைய வாழ்க்கையில் மறுக்கப்பட்டு வாழ்ந்த மனிதனாக இருந்தால் அந்த மனிதனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி நரகத்திலிருந்து வானவர்கள் வருவார்கள். வந்து அந்த மனிதனை விட்டும் தூரமான இடத்திலே அமர்ந்து கொள்ளுவார்கள். அமர்ந்து கொண்டு மலக்குல் மௌத் அந்த மனிதனுடைய தலைமாட்டிலே வந்து சொல்லுவார்கள், யா ரூஹல் ஹபீஸா, கெட்ட ஆத்மாவே, அல்லாஹ்வுடைய கோபம் அல்லாஹ்வுடைய சாபத்தின் பக்கம் வா என்று சொல்லுவார்கள். அந்த மனிதனுடைய உடம்பை விட்டும் அந்த ஜனாசாவுடைய உடம்பை விட்டும் அந்த உயிர் முள்ளு வேலியில் போடப்பட்ட பட்டாலான துணி எப்படி சிதைந்து கிழிந்து வருமோ அதே போன்று அந்த மனிதனுடைய உள்ளத்து அந்த உடம்பிலிருந்து நோவினைப்பட்டு வரும் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள். அந்த மனிதன் அந்த கடைசி நேரம் அந்த பாவியான மனிதன் உயிர் கைப்பற்றப்படுகின்ற போது நான் கெட்டவன் என்று தெரிந்த போது அந்த மனிதன் சொல்லுவானாம், யா அல்லாஹ் ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் எனக்கு சிறிது காலம் அவகாசம் தாயா அல்லாஹ், எனக்கு சிறிது காலம் அவகாசம் தாயா அல்லாஹ், லஅல்லி அஅமலு சாலிஹன், நான் நல்ல அமல்கள் செய்து கொண்டு நான் நல்லவனாக வருகிறேன் யா அல்லாஹ் என்று அந்த மனிதன் அவகாசம் கேட்பான். இதனை அல்லாஹ் சூரா முனாஃபிகூன் என்ற அத்தியாயத்திலே சொல்லுகின்ற போது சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை ஆரம்பித்து விட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு மரணம் உங்களை வந்தடைவதற்கு முன்னால் நீங்கள் தர்மம் செய்து கொள்ளுங்கள். அப்படி வந்து அடைகின்ற போது அந்த மனிதன் எப்படி கேட்பான் தெரியுமா? யா அல்லாஹ் லவ்லா அخرتني இலா அஜலின் கரீப், எனக்கு சிறிது காலம் அவகாசம் தாயா அல்லாஹ், ஃபஅஸ்ஸத்தக மினஸ் சாலிஹீன், நான் தர்மம் செய்துவிட்டு நல்லவனாக வருகிறேன் யா அல்லாஹ் என்று அந்த மனிதன் அவகாசம் கேட்டு புலம்புவான். அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுவான் என்பதை சூரா மூமினூனிலே சொல்லி காட்டுகிறான். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது அவனுடைய நாவுகினால் வரக்கூடிய வெறும் வார்த்தைகள், இதற்கு அர்த்தம் கிடையாது, அவனை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா அந்த வானவர்களுக்கு சொல்லுவார்கள். அந்த மனிதன் கெட்டவனாகவே அவனுடைய உயிர் கைப்பற்றப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.